நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமணி தன் தாழ் வாழ்க. ஆகமமாகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகனநேகன் இறைவனடி வாழ்க. வேகங்கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிங்கந்தன் பெய்கழல் வெல்க. புறத்தார்க்கஞ் சேயோன் தன் பூங்கழல் வெல்க. கரங்குவிவார் உம்மகிழும் கோன்கலன் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்த நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பர்க்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை விலை முழுதும் ஓய உரைப்பான் யாம். கண்ணுளதான் தன் கருணை கண் காட்ட வன் செய்தி என்னதற்கெட்டாய் எழிலார் கலைஞிறைஞ்சி விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொலியாய் என் நிறந்தொல்லை அதனை நின் பெருஞ்சீர் பொல்லா வினையன் புகழுமான் புல்லாகிப் பூடாய்ப் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய்ப் பரம்பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் சொல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்புக்கும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யோ உன் பொன்னடி கண்டிருவிற்றேன். உய்யாய் என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த கன்ற நன்னயன் வேயாய்த் தனியாய் இமயமான விமலா உய்யாயினவெல்லாம் பேயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாத தேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவுறுதி எல்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தெலும்பின் நாற்றத்தின் நெறியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனங்கடிய நின்ற மறையோனே. கறந்த பால் கன்னலோடு நெய் கலந்தாற்ற போல சிறந்தடியார் சிந்தனையில் தோன்றி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோ நுரைந்தடையாய் விண்ணோர்க்கு வேழ்த்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என் அருங்கயிற்றாய்க் கட்டி புறந்தோல் போர்த்திருங்கும் புழுவலுக்கும் மூடி மலஞ்சேரும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்கப் புனைந்தும் வஞ்சனை செய்க விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துருளும் நல்லாதான் இலாத சிறியோர்க்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கழல் காட்டி ஞாயிற் கடைக்காய் கிடைத்த கிடைந்த அடியோர்க்கு தாயின் சிறந்த தாயவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேரமுதே சிவபுரனே பாசமாய் பற்றுதுக்கு பாரிக்கும் ஆரியானே நேசருள் புரிந்து நெஞ்சுள் வங்கொடராய் போராது நின்ற பெருங்கருணை போராரே ஆரமுதே அளவிலாப் பெண்மானே ஓராதார் உள்ளம் தொலைக்கும் ஒளியானே நீராய் உருகி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லா உள்ளோனே அன்பருக்கும் கண்பனே யாவையுமாய் அல்லையுமாய் ஜோதியானே துன்னிருளோ தோன்றாய் பெருமையானே ஆதியானே அந்தம் நடுவாகி அல்லானே எத்தன்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெய்ஞானத்தாற்ற கொண்டு வார்த்தங்கருத்தின.